வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொப்பை குறையிறதுக்கு என்னதாங்க பண்ணுறது? நிறைய விஷயம் நான் பண்ணி பார்க்குறேன், எனக்கு இன்னமும் சரியாக மாட்டேங்குது. நல்ல உடம்பு எனக்கு ஒல்லியாக தாங்க இருக்குது, ஆனால் தொப்பை மட்டும் பெருசாக இருக்குது. என் உடம்பும் குண்டாக இருக்குது, தொப்பை நல்லா பெருசாக இருக்குது. எனக்கு இந்த கம்ஃபர்டபுளாகவே இல்லை தொப்பை. அதாவது எப்படின்னாங்க, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே மாதிரி, இப்போ என் தொப்பை வரும் முன்னே நான் வருவேன் பின்னே அப்படின்ற மாதிரி தொப்பெல்லாம் பெருசாக இருக்குங்க. இதெல்லாம் எப்படிங்க கம்மி பண்ணுறது? நானும் எவ்வளோ டயட் இருந்து பார்த்துட்டேன், என்னென்னமோ எக்ஸசைஸ் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி பார்க்குறேன். என்னால் குனிஞ்சு நிமிர சொல்கிறாங்க, என்னால் குனிய கூட முடியல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க பாருங்கள். அவங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். இதை தெரிஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் தொப்பை குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறைச்சிக்கோங்க, ஹெல்த்தியாகவே வாழ ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு தொப்பை ஏன் வருதுன்றது தெரிஞ்சுப்போம். இப்போ நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ ஒரு ஹோட்டல் போகிறீங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு இடத்துக்கு போகிறீங்க, பப்ளிக் பிளேஸ்க்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நூறு ஆண்கள் இருந்தாங்கன்னா தொண்ணூற்று ஐந்து ஆண்களுக்கு தொப்பை இருக்குது. அவங்க ஒல்லியாக இருக்காங்களா குண்டாக இருக்காங்களான்றது முக்கியம் கிடையாது. பெண்களுக்கு நான் கவனிச்சதில்லை, சரிங்களா? ஆண்களுக்கு இவ்வளோ பேருக்கு இருக்குது. நானும் யோசிப்பேன், இவங்க வந்து சின்னதாக தொப்பை வரும்போதே ஒரு எக்ஸசைஸ் பண்ணியிருந்து ஏதோ ஒன்று பண்ணியிருந்தால் இவங்க சரி பண்ணியிருக்கலாம், அவங்க ஏன் சரி பண்ணலை? இப்போ ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா எப்பயாவது யாராவது ஒருத்தருக்கு தொப்பை இருக்கும். இப்போ இருக்கிறதுல பார்த்தா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் தொப்பை இல்லாமல் இருக்காங்க. அதுவும் முக்கியமாக சினிமா நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஃபிட்டாக இருக்காங்க. அவங்க மட்டும் எப்படி ஃபிட்டாக இருக்காங்க? இவங்களுக்கு ஏன் தொப்பை வருது? இவங்க வந்து உடம்பு ஆரோக்கியம் இருக்கக்கூடாதுன்னு யாராவது நினைக்கிறாங்களான்னு கேட்டால் அப்படி கிடையாது. எல்லாருமே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் ஏன் தொப்பை வருது? அப்போ அவங்க உணவு முறையில் தப்பான்னு கேட்டால் நிச்சயமாக உணவு முறை தப்பு இருக்குது. நமக்கு தெரிஞ்சிடும், ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடர்ந்து ஒரு உணவு முறை எடுத்துக்கும் போது நம்ம வயிறு வந்து ஃப்ளாட் ஸ்டமக்காக இருக்கா இல்லை கொஞ்சம் அப்படியே தொப்பை விடுற மாதிரி இருக்கான்னு தெரியும். அப்போ தொப்பை வரா மாதிரி இருக்குது, ஆரம்ப நிலையில் தொப்பை வரா மாதிரி இருக்குனாலே அந்த உணவு முறையை மாற்றிக்கணும். உணவு முறைனா பசிக்கும் போது சாப்பிட்றது, பசி இல்லாத போது சாப்பிடாமல் இருக்கிறது, பசிக்கும் போது தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் மாற்றிக்கணும், சரிங்களா? முதல்ல மாற்றிக்க வேண்டியது இந்த விஷயங்கள். அடுத்தது, உணவு முறையில் அதிகமான கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய எடுத்துக்கிறாங்க. ஜங்க் ஃபுட்னு சொல்லக்கூடிய உணவுகள் நிறைய எடுத்துக்கும் போது வயிறில் கொழுப்பு அதிகமாக சேர்ந்து வயிறு தொப்பை வருது. வயிறில் ஒன்று கொழுப்பு அதிகமானாலும் தொப்பை பெருசாகும், இன்னொன்று வயிறில் சதை அதிகமானாலும் தொப்பை பெருசாகும். இப்போ சதைக்காக இருந்தாலும் சரி கொழுப்பாக இருந்தாலும் சரி கொழுப்பான உணவுகள் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ ஆயில் ஃபுட்லாம் கம்மி பண்ணுமான்னு கேட்டால் ஆமாம், நிச்சயமாக ஆயில் ஃபுட் கம்மி பண்ணிக்கோங்க. அதுவும் முக்கியமாக டீப் ஃப்ரை பண்ணக்கூடிய உணவுகள் இருக்குது பாருங்கள், அதை கம்மி பண்ணிக்கோங்க. அப்பளம், போண்டா, பஜ்ஜி, பூரி இந்த மாதிரி விஷயங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை விட ரொம்ப முக்கியமானது உணவில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், உடம்பு கொழுப்பு கரைக்கக்கூடிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. உடம்புல தசை க கம்மி பண்ணக்கூடிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்படிப்பட்ட உணவுகள் எதுன்னு கேட்குறீங்களா? சிலர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆவியில் வேக வச்ச உணவு தானே பதினஞ்சு இருபது இட்லி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மல்லிகைப்பூ இட்லிங்க, இது குஷ்பு இட்லிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மதுரை மல்லிகைப்பூ இட்லிலாம் இப்படி தாங்க இருக்கும், நல்லா பெருசாக இட்லி, அதுக்கு சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி போட்டு போட்டு அடைச்சிக்கிறது. அப்போ ஒரு உணவு நம்ம உடம்புக்குள்ளே போன பிறகு டைஜஷன் ப்ராப்பராக நடந்து முடியணும். எக்ஸஸாக போட்டிங்கன்னா டைஜஷனுக்கு லேட் ஆகும். அந்த உணவுகள்னால கூட நமக்கு கொழுப்பும் சேரலாம், சதையும் அதிகமாக சேரலாம். அப்போ அப்படிப்பட்ட வரக்கூடிய தொப்பைகள் ஒன்று. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால் லிமிட்டாக எடுத்துக்கோங்க. ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிடுங்க. என்ன ரெண்டு மூணா, நான் இருபது சாப்பிட்றேன், ரெண்டு மூணு ரெண்டு மூணு சாப்பிடுங்க. டைஜஷன் ஆன பிறகு அடுத்த ரெண்டு மூணு இட்லி சாப்பிடுங்க. நமக்கு ஹெல்த்து முக்கியம் இல்லை, நிச்சயமாக ஹெல்த்து முக்கியம். அப்போ இதெல்லாம் செய்யுங்க. தொப்பை இல்லாமல் இருக்கணுமா? எஸ், ஆமாம். ஏற்கனவே இருக்கிற தொப்பை என்ன பண்ணுறது? இப்படி தான் செஞ்சு கரைக்கணும். சரி, அப்புறம் வேறு என்ன பண்ணலாம்? உணவில் கொழுப்பு இல்லாத உணவுகள் கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியாச்சு ஏற்கனவே. அப்போ நான் வெஜிடேரியன் கம்மி பண்ணுமா? எஸ், நிச்சயமாக நான் வெஜிடேரியன் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. என்னங்க நான் வெஜிடேரியன் சாப்பிடாம ஒரு வாழ்க்கையான்னு கேட்குறீங்களா? அது உங்கள் விருப்பம். உங்களுக்கு ஹெல்த்து முக்கியம், தொப்பை இல்லாமல் இருக்கணும்னா அது நீங்கள் நீங்கள் என்ன செய்றீங்களோ டிசிஷன் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சரி, வேறு என்னெல்லாம் பண்ணலாம் இந்த க கம்மியாகும் அப்படின்னா, நீங்கள் தினமுமே என்ன பண்ணலாம், காலையில் ஏந்திரிச்சோன்னா வெண்பூசணி இருக்குது பாருங்கள், வெண்பூசணி தோலை சீவிட்டு சின்ன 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 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு பெப்பர் தூள், பெப்பர் கொஞ்சோண்டு பொடி பண்ணி அது மேலே தூவி விட்டுட்டு ஒரு பத்து பீஸ் இருந்தால் கூட போதும், பத்து பீஸ் அப்படியே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு லைட்டாக இந்து உப்பு அதை லைட்டாக தூவி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து அதை எடுத்து சாப்பிடுங்க. வெண்பூசணி இப்படியும் சாப்பிட்லாம், வெண்பூசணி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படியும் நமக்கு உடம்புல என்னாகும், கொழுப்புகள் கம்மியாக ஆரம்பிக்கும், தசையும் கம்மியாக ஆரம்பிக்கும், தேவையில்லாத தசை கம்மியாக ஆரம்பிக்கும். சரி, அடுத்த வேற என்ன டெக்னிக் கேட்குறீங்களா? எலுமிச்சம் ஜூஸ் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு வச்சுக்கிட்டு அதில் சர்க்கரை எதுவுமே போடக்கூடாது, சரிங்களா? எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு வச்சுக்கிட்டு அதில் இஞ்சி என்ன பண்ணுங்க, நல்லா கட் பண்ணி முடிஞ்சால் தண்ணியில் கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு, அதாவது தண்ணி ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணிட்டு அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டுக்கோங்க, எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சுக்கோங்க. அப்புறம் புதினா இருக்குது பார்த்தீங்களா, புதினா இலையை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் இருக்குது பாருங்கள், வெள்ளரிக்காய் இப்போ வெள்ளரிக்காய் சீசனில் கிடைக்கும். அப்போ வெள்ளரிக்காய் சீசனில் கிடைக்கும், வெள்ளரிக்காவும் சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய் சீசனில் கிடைக்கலன்னா பரவாயில்ல, இதை மட்டுமே தினமும் குடிச்சிக்கிட்டே வாங்க. இது ஒரு ஜூஸ். இதில் சர்க்கரை போடணுமா? சர்க்கரைலாம் எதுவுமே போட வேணாம், அப்படியே குடிங்க. இது குடிக்க குடிக்க உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது தொப்பை மட்டும் இல்லைங்க, உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாமே சேர்ந்து கரைய ஆரம்பிக்கும். சிலருக்கு கொழுப்பு கட்டின்னு இருக்கும், அதாவது இப்படி இருக்கும், கட்டி மாதிரி இருக்கும், தொட்டு பார்த்தா ரவுண்டாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வலிக்காது. அது மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். கொழுப்பு கட்டியும் சரியாக ஆரம்பிக்கும். சரி, அப்போ டெய்லி நான் வந்து இந்த ஜூஸ் குடிச்சிட்டு இதெல்லாம் பண்ணாலே எனக்கு தொப்பை சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால், உணவு முறை நிச்சயமாக சரிவிகித உணவாக இருக்கணும், பேலன்ஸ்டு ஃபுட்டாக இருக்கணும்.
நல்லா கவனிச்சுக்கோங்க, பசிக்கும் போது அந்த உணவையும் சாப்பிடணும், பசி இல்லாத போது சாப்பிடக்கூடாது. சிலர் வீட்டில் எப்படி தெரியுங்களா, ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. மத்தியானம் எப்போ ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஜூஸ் குடிப்பாங்க, ஜூஸ்லாம் குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. மணி ஒன்றரை ஆயிடுச்சு சாப்பிடவா, என்னது ஒன்றரை ஆயிடுச்சு சாப்பிடவா, இப்போ தான் நான் ஸ்நாக்ஸ்லாம் குடிச்சீங்க, இப்போ தான் ஜூஸ் குடிச்சீங்க. அது ஜூஸு, அது ஸ்நாக்ஸு, இப்போ லஞ்சு. உணவுனா முதல்ல என்னதுங்க, நம்ம உடம்புக்கு, அதாவது நம்ம எதெல்லாம் சாப்பிட்றோமோ சாப்பிட்ட பிறகு உடம்பு அதை டைஜஷன் பண்ணுற வேலை நடக்குது பாருங்கள். எந்த விஷயங்கள்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறோமோ டைஜஷன் ப்ராசஸ் நடக்குதுனால அது உணவு. இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா டைஜஷன் நடக்காமல் இருக்கும், நடக்குது. ஜூஸ் குடித்தா நடக்காமல் இருக்கும், அப்போ அதுக்கும் டைஜஷன் நடக்குதுனாலே அது உணவு தான் அர்த்தம். வயிறு திம்முன்னு இருக்கா, ஓகே, அதுதான் உணவு. நீ வந்து இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கூடாது. நீ வந்து ஃபுட்டு, ப்ராப்பர் ஃபுட்டு, மீல்ஸு, அதாவது தயிர் சாதம், ரசம், தா சாம்பார், மோர், தயிர், நாலு தொட்டுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் அப்படியே வந்து ஒரு லஞ்சு இந்த மாதிரி நினைக்கிறாங்க. அது கிடையாது. உங்கள் வயிறுக்கு நீங்கள் உணவு கொடுத்து டைஜஷன் நடந்துகிட்டு இருக்கு, வயிறு திம்முன்னு இருக்கு, அவ்வளோதான் லஞ்சு முடிஞ்சிருச்சு. அப்போ சரிவிகித உணவு அப்படின்னும் போது எல்லா விதமான சக்திகளும், இவ பச்சை பயிறு, கொண்டக்கடலை மாதிரி அந்த மாதிரி உணவுகளும் சரி, பழ வகை உணவுகளும் சரி, காய்கறி உணவுகளும் சரி, சமைத்த உணவுகளும் சரி, சமைக்காத உணவுகளும் எல்லாத்தையும் பேலன்ஸாக எடுக்கும்போது தான் சரிவிகித உணவு. அதுவும் எவ்வளோ எடுக்கணும்னு கேட்குறீங்களா? உங்கள் வயிறு போதும்னு சொல்கிற அளவுக்கு எடுத்தால் போதும். மனசு போதும்னு சொல்கிற அளவுக்கு எடுக்கக்கூடாது. மனசு வந்து நல்லா வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டுட்டு ஆண் திறந்தால் வாயில் என்ன சாப்பிட்டோமோ அதோட பருக்கு இங்கே இருக்கும். அந்த அளவுக்கு சாப்பிட்டோம் சாப்பிட்டாதான் மனசு திருப்தி ஆகும். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. வயிறு எப்போ போதும்னு சொல்கிறதுன்னு கவனிக்கிறீங்களா? இப்போ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, நல்லா சாப்பிட்றோம், ஏப்பம் வருதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நம்ம உடம்பு நம்ம வயிறு சொல்லுது போதும் நிறுத்திக்கோ, ஏன்னா ஏப்பம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏப்பம்ங்கிறது கேஸ் வெளியில் வர்றது கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு போதும்னு உடம்பு நம்ம கிட்ட சொல்லக்கூடிய சிம்டம் தான் இது. ரெண்டாவது சிம்டம் தான் ஏப்பம் வர்றது. முதல் சிம்டம் எதுன்னு கேட்குறீங்களா? நாக்கில் டேஸ்ட் மாறும். நீங்கள் உணவு எடுத்து சாப்பிட்றீங்க, டேஸ்ட் நல்லா இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுபடியும் எடுத்து வைக்கிறீங்க, டேஸ்ட்டு கம்மியாக இருக்கனாலே உங்கள் உடம்புக்கு அந்த உணவு போதும்னு அர்த்தம். எப்போ டேஸ்ட்டு மாறுதோ அப்போ உணவு போதும்னு அர்த்தம். நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. ஏப்பம் வந்தால் நம்ம என்ன பண்ணுறோம், உடம்புல கூடிய கேஸ் அங்கே இதெல்லாம் சரியாக வெளியில் காற்று வந்துருச்சு, இப்போ அந்த ஸ்பேஸ் காலியாச்சு, இப்போ அதுக்கும் போட்டு உணவு தெரியலன்னு சொல்லி அடுத்தது சாப்பிட்றோம். இந்த மாதிரி சாப்பிடும்போது தொப்பை கம்மியும் ஆகாது, புதுசாக தொப்பை ஃப்ரெஷ்ஷாக பெருசாக வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ சரிவிகித உணவு எடுக்கும் போதும் உங்கள் வயிறு நாக்கில் டேஸ்ட் மாறிச்சா நிறுத்திக்கோங்க. நம்ம எப்படி தெரியுங்களா, இந்த உணவு இதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங்கே பண்ண மாட்டாங்க, செய்யவே மாட்டாங்க, இவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இந்த உலகமே அழிஞ்சிட போகுது, அதுக்கப்புறம் நம்ம உணவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் முக்கு முக்கு நோக்கு முக்குறது.
இந்த மாதிரி தாங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃபுட், உண்மையாக நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு லஞ்சு. அந்த லஞ்செலாம் சாப்பிட்டு வந்து உக்காந்துருக்காரு. ஹவாடான்னு ஒருத்தர் உட்காந்துருந்தார். என்னங்க கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்டா உங்களுக்கு சீக்கிரம் டைஜஷன் ஆகும் அப்படின்னும். அட போப்பா, அந்த ஸ்வீட் சாப்பிட்ற இடம் இருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் ரெண்டு வார்த்தை சாப்பிட்டுட்டுலாம் வந்திருப்பேன். இதெல்லாம் என்னங்க இதெல்லாம்? நம்ம உடனே நினைப்போம் அவ்வளோ டேஸ்ட்டான ஃபுட்டு கடை, இது உடம்பு ஹெல்த்தை விற்று ஏன் நீங்கள் டேஸ்ட்டாக சாப்பிட்றீங்க? நம்ம ஹெல்த்து முக்கியமாக டேஸ்ட்டு முக்கியமாக? டேஸ்ட்டை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, வேணான்னு சொல்லாது. ஹெல்த்து ரொம்ப முக்கியம். இப்போ அந்த டேஸ்ட்டுங்கிறது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சுவை, அதற்காக ஏன் உங்கள் ஹெல்த்தை வித்துடுறீங்க? அதுக்கப்புறம் யார் அவஸ்தைப்படுறது? அடுத்த நாள் வந்து வயிறுலாம் ஒரு மாதிரி ஏன் அவஸ்தைப்படுறீங்க? டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க, ஆனால் ஹெல்த்துக்காக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், தொப்பையும் கம்மியாகும், நீங்கள் ஸ்லிம்மாக ஃபிட்டாக சூப்பராக இருப்பீங்க. எனக்கு ஸ்லிம்மாலாம் இல்லைங்க, நான் நார்மலாக இருக்கணும். சரி, நீங்கள் ஃபிட்டாக இருப்பீங்க, ஃபிட்டாக சூப்பராக இருப்பீங்க, சரிங்களா? அப்போ எந்த உணவுகள் எப்போ வேணுங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் கரெக்டாக சரியான விகிதத்தோட சரியான அளவு, எந்த அளவுக்கு வயிறுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் தொப்பையும் தொப்பையும் குறையும், உங்கள் உடல் ஆரோக்கியமாகும், சூப்பராக வர ஆரம்பிக்கும், இன்னும் இளமையாக மாறி விடுவீர்கள். வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கணும்? டெவலப் ஆகிட்டே இருக்கணும். வருஷம் வருஷம் நம்ம இளமையாகிட்டே வரணும். வருஷம் வருஷம் நம்ம இன்னும் ஆரோக்கியமாகிட்டே வரணும். வருஷம் வருஷம் நம்ம செழிப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். இதுதான் உண்மையான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோ நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம வாழ்க்கை சிறப்பாக மாறுறதுக்கு பல பயிற்சிகள் நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் கலந்துக்கோங்க, நிறைய பயிற்சிகள் கற்றுக்கோங்க. எல்லாமே ஒரு தனி மனிதனோட வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்காக தான் நம்ம பயிற்சி கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயும் கற்றுக்கோங்க. வாழ்க்கையை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவோம். வாழ்க்கை சூப்பராக மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்போம். வாழ்க வளமுடன்.